வணக்கம் நேயர்களே. Mithuna Rasi 2025 November மாதம் மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? இந்த மிதுன ராசினா மிருகசீரிடம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், இதெல்லாம் வந்து மிருகசீரிட 4ஆம் பாதம், அதுக்கு அடுத்தது திருவாதிரை புனர்பூசம். இந்த நட்சத்திர கால் மிதுன ராசி. அதனால் மிருகசீரிடம் திருவாதிரை புனர்பூசம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 3 நட்சத்திரத்துக்காரர்களுக்கும் மிதுன ராசிக்கு சொந்தக்காரர்கள். மிதுன ராசி அப்படிங்கும்போது பகவான் புதனுடைய ஆதிக்கம், புதன் தான் அதுக்கு ராசிக்கு அதிபதி. மிதுனம் என்பது இனிமையான எளிமையாக ஒரு நல்ல முற்போக்கு சிந்தனை இருக்கக்கூடிய, நுண்ணறிவுகள் இருக்கக்கூடிய. அப்போ மற்றவங்களுக்கு நுண்ணறிவு இல்லைங்கிற மாதிரி இந்த கொஸ்டின்லாம் போக வேண்டாம். ஒவ்வொரு ராசிகளுக்கு இதை நாங்கள் வழக்கப்படுத்துறது வழக்கமான ஒரு விஷயம். புதன் அப்படின்னா ரொம்ப பொண்ணாப்பிட்டாலும் புதன் ஆப்பிடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு இன்டெலிஜென்சி, ஐக்யூக்கு சம்மந்தப்பட்ட பகவான் புதனுடைய ராசிங்கிறதுனால இதை நாங்கள் சொல்கிறோம். ஆகையினால இதெல்லாம் நவம்பர் மாதம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கும் பொழுது நல்ல சிறப்பான ஒரு பலனை கொடுக்கணும். என்ன ரீசன்னா 10ல் பகவான் சனி, 9ல் ராகு, 2ஆம் இடத்துலையே குரு பகவான். உபயராசின்னு சொல்லக்கூடிய இந்த மிதுனத்துக்கு 7 10க்கு வேண்டியவர். 7ங்கிறது தனுசு, 10ங்கிறது மீனம். இதற்கு வேண்டிய பகவான் குரு 2ஆம் இடத்துல அதிச்சாரமாக உச்சன் பெறுறாரு. வாக்கு என்பது, தனம் என்பது, குடும்பம் என்பது எல்லாமே 2ஆம் வீடு தான். 2ஆம் வீட்டில் சந்திரன் வீட்டில் போய் உச்சன் பெறுறாரு. ரொம்ப விசேஷம். இப்போ குரு பகவான் உபயராசிக்கு 7 10க்கு வேண்டிய உச்சன் பெறும்போது நல்ல விஷயமான பலன்களை தரணும். இது ஒரு பக்கம். அதுக்கடுத்தது சதுர்பாவம் சொல்லக்கூடிய ரணரணஸ்தானம் சொல்லக்கூடிய 6ஆம் வீட்டுக்காரன் பகவான் செவ்வாய் பதகாதிபதியாக இருந்தும் கூட செவ்வாய் அந்த இடத்துல ஆட்சி கிரகம் பெறுறாரு. சுக்கிர பகவான் 5 12க்கு வேண்டிய ரஞ்சிலே இருக்கிறார். விசேஷம். செவ்வாயிட்ட சேர்ந்து ராசிநாதன் பகவான் புதன். அவர் ஒரு 2 இடத்துல புதன் விருச்சிகத்திலே இருப்பார், தனுசுலேயும் இருப்பார். இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் ஆரோக்கியத்தில் சில விதமான எச்சரிக்க வேண்டிய காலகட்டம் இருக்கும். ஆரோக்கியத்தில் நமக்கு சில குறைபாடுகள் உறுதியாக ஏற்படும். இந்த ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் அதிகமான முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனராசி என்பவர்களுக்கு நவம்பர் மாதம் சொல்ல வேண்டிய ஒரு டிப்ஸே என்னென்னா, நீங்கள் ஆரோக்கியத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். மற்ற ராசிகளை விட இந்த ராசிகள் கொஞ்சம் சஃபரிங் இருக்கும். இது அன்அவாய்டபிள், இதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். சரி சார், அதை விடுங்க. எங்களுக்கு வந்து நவம்பர் மாதத்தில் எங்களுக்கு எப்படியான வரவு செலவுகள் எப்படி இருக்கும், பொருளாதார மேம்பாடுகள் எப்படி இருக்கிற ஒரு கேள்வியை வழக்கமாக எல்லோரும் கேட்குறது தான். டெஃபினட்டாக நல்லாயிருக்கும், டவுட்டே கிடையாது. சரி, எப்படி நல்லா இருக்குங்கிறத பார்க்கலாமா? அப்போ இப்போ நான் வந்து குரு 2ல் இருக்கிறார். எங்கேருந்து எங்கே பார்ப்பார் அப்படின்னா, அவருக்கு விசேஷ பார்வை 9ஆம் பார்வை. 9ஆம் பார்வையை சனி பகவானை பார்ப்பார். சனியை வந்து மிதுன ராசிக்கு 10ஆம் வீட்டில் வச்சுருக்கோம். மிதுன ராசிக்கு 8 9க்கு வேண்டியவர். 8ங்கிறதுக்கும் 9க்கும் சனி பகவான் ஆட்சி கிரகமாகும். அதாவது மகர கும்பத்துக்கு அவருடைய சொந்த வீடு. அது வந்து 8 9 மிதுன ராசிக்கு வரும். மிதுன ராசிக்கு 8 9 இருக்கக்கூடிய சனி பகவான் 9ஆம் வீட்டில் இருக்க, அதாவது குறிப்பாக உங்களுடைய 9க்கு அதிபதி 10ஆம் வீட்டில் இருக்கிற அவர் 9ஆம் பார்வையாக குரு பகவான் பார்க்கிறார். இதெல்லாம் நன்மை. ஏன் தான் வீட்டில் சனி பகவானை வச்சு தன்னுடைய விசேஷ பார்வையை குரு பகவான் அங்கே போடும்போது என்ன எதிர்பார்ப்பீங்க? ஒரு அதிர்ஷ்டம், ஒரு மாற்றம், ஒரு முன்னேற்றம்.
நான் ஏற்கனவே நல்ல உறவாடிட்டு இருக்கிற அவங்கள்ட்ட, அது ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், உறவு முறையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், நீண்ட நாள் கொடுத்துட்டு நீங்கள் வராமல் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஏன்னா உறவு பாதிக்கக்கூடாது, நம்ம கொடுத்துட்டு அவங்களுக்கு ஏதோ உதவி செய்யணும்னு செஞ்சோம், அந்த நேரத்தில் அந்த பணம் அவங்களுக்கு தேவைப்பட்டது, ஆனால் அவங்களால இப்போ கொடுக்க முடியாத சூழலில் இருக்காங்க அப்படின்லாம் நிலைமையில் இருக்கிறவங்களாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நவம்பர் மாதம் அது நமக்கு ரிசல்ட்டாக வந்து சேர்ந்துடும். அந்த வராத நிலுவையில் உள்ள வராத கடன்களாக இருக்கட்டும், தொகையாக இருக்கட்டும், அது நவம்பர் மாதத்தில் மிதுன ராசிக்கு வந்தாகணும். இது ப்ராபபிலிட்டி. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சுக்கிரனும் பகவான் குருவும் நல்ல நிலையில் இருக்கிறார். எப்படி? சுக்கிரன் வந்து மிதுன ராசிக்கு 5ஆம் வீட்டுக்காரர் 5ல் இருக்கிறார். அப்போ நமக்கு அதுக்கான பூர்வ புண்ணியத்தை கொடுக்கணுமா? அதுக்கு அடுத்தது குரு பகவான் பாக்யாதிபதியாக, அதாவது 9ஆம் விட பாக்யாதிபதியை பார்க்குறார். அதாவது 9ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியை தன் வீட்டில் 10ல் வச்சு 9ஆம் பார்வையை பார்க்குறார். விசேஷம் தானே. அப்போ இதெல்லாம் அந்த உறவுகள் நீட்டிக்கிறதுக்கு அவங்கள்ட்ட இந்த வரக்கூடிய நிலுவைகள் வராமல் இது நாள் வரல இருந்ததெல்லாம் இந்த காலகட்டத்தில் வந்துடும். வந்தால் எனக்கு கமெண்ட்ஸில் கொடுங்க, கண்டிப்பாக அது வரும். ஆகையினால நிறைய நண்பர்கள் சில பேர் நான் கமெண்ட்ஸில் கொடுன்னு சொன்னேன் என்ன நினைக்கிறாங்க, நாங்கள் சிரமப்படுறோம் சார், நீங்கள் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. சார் சிரமப்படுறதுங்கிறது யாருக்கு தான் சிரமம் இல்லை, எல்லாருக்கும் சிரமம் இருக்குது. அப்போ பொது பலன் சொல்கிறதா வேண்டாமாங்கிற ஒரு சூழல் வந்துடும். அப்போ பொது பலன்கிறதையே பொதுவாகவே நீங்கள் எடுத்துக்கணுமே ஒழிய அதை வந்து முழுமையாக நான் கஷ்டப்படுறேன், நீங்கள் சொல்கிறதுனால நான் சுகப்பட்டுறணும் அப்படின்னு எடுத்துக்கூடாது. ஏன்னா நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்னு ஒரு சூழலுக்கு வர்றவங்களுக்கு சொல்கிறேன். அவங்க என்ன பண்ணணும், அவங்களுடைய ஜனன ஜாதகத்தையும் ஒரு முறை நம்ம நல்ல அஸ்ட்ராலஜர்கிட்ட செக் பண்ணணும், கண்டிப்பாக செக் பண்ணணும். அப்போ செக் பண்ணும்போது என்ன ஆகிடுன்னா, இன்றைக்கி என்ன திசை, இன்றைக்கி என்ன புக்தி, இன்றைக்கி என்ன நமக்கு நன்மையாக தீமையாக, அவருடைய ஆதிபத்திய பவர் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம இன்னும் அதிகமான எண்ணோட்டங்களை அதிகப்படுத்தலாம், அதுக்கான நம்பிக்கைகளை அதிகப்படுத்தலாம். சார் மகிழ்ச்சிங்கிறது எங்கே இருக்குது? வெளியில் இல்லை சார், நம்ம மனசுக்குள்ளே தான் இருக்குது. நாம் நம்மளை தயார்படுத்திக்கணும், நம்மளை நம்மளை சாட்டிஸ்ஃபைட் படுத்திக்கணும். நம்ம தயார்படுத்திக்கணும் எப்படி, இந்த நாளில் இந்த மாதிரி இந்த கிரகங்கள் இதைத்தான் செய்யும் அப்படிங்கிற ஒரு ஜோதிட கோட்பாடு. இப்போ இந்த ஜோதிட கோட்பாடில் ஜோதிடம் இன்றைக்கி ரொம்ப எளிமையாக சிம்பிளிசிட்டியாக வர்றதுக்கு நிறைய ஆப்லாம் பண்ணுறேன், அதை பண்ணி இதை பண்ணுங்கிறாங்க. தயவுசெய்து நான் சொல்கிறேன், ஜோதிடங்கிறது அவ்வளோ சாதாரணமாக ஒரு சின்ன விரல் நுனியிலையோ இல்லை கைக்குள்ளேயோ அடக்க முடியாத ஒரு அற்புதமான நீண்ட மிகப்பெரிய உலகத்தில் மிகப்பெரிய கடல் தான் பெருசுனா கடலிலும் தாண்டியது ஜோதிடம். ஏன்னா ஜோதிடங்கிறது ஒரு சூக்ஷமம், புரியாத புதிர். அதை புரியாத புதிர்னா எப்படி அதுக்கு பதில் சொல்கிறதுங்கிறதெல்லாம் சொல்லவே முடியாது, ஒரு பதிவில் சொல்லவே முடியாது. ஏன்னா அது வந்து அவங்க அஸ்ட்ராலஜர்கிட்ட கண்டிப்பாக அவங்க நம்பிக்கை, அவங்க சொன்னது நடந்த அஸ்ட்ராலஜர்கிட்ட அவர் கொண்டு ஜாதகத்தை கொடுத்து அவர்கிட்ட நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி எல்லாம் கேளுங்க. கேட்டு எனக்கு இதெல்லாம் வந்து ரிட்டர்னில் எழுதி இந்த மாதிரியான வாய்ப்பு கொடுக்குற அஸ்ட்ராலஜர் என்னால் ரிட்டர்ன்ஸில் கொடுக்குறவன், இதே மாதிரி கொடுக்குற அஸ்ட்ராலஜர் இருப்பாங்க. அவங்கள்ட்ட மட்டுமே நீங்கள் உங்களுடைய உண்மையை பேசுங்க. என்னுடைய நிலை இதுதான், இந்த நிலைக்கு இது மாதிரி நீங்கள் என்ன எங்களுக்கு ப்ராப்பராக வழி சொல்கிறீங்க, அதாவது கைட் பண்ணுறீங்கிறத கேட்டிங்கன்னா, இந்த இன்றைக்கி இல்லை சார், இன்னும் 100 ஆண்டு ஆனாலும் இதை வந்து ஆப்பிளையோ அல்லது மாற்றதோ பண்ணவே முடியாது.
அதெல்லாம் விளம்பரப்படுத்துகிறாங்க. அவங்க சொந்தமாக சம்பாரிச்சிக்கிறதுக்கு அத்தனை மக்களையும் பலிகடாக்குறாங்க. அதெல்லாம் இல்லை, இது ஏதோ சூக்ஷமம் சார், சூக்ஷமம். அதாவது ஒரே குழந்தை, நான் பலமுறை சொல்கிறேன், இரட்டை குழந்தைகள், இரட்டை குழந்தைகள் இரண்டும் வெவ்வேறு விதமாக இருக்கிறது. ஒரே ஜாதகம், ஒரே ராசி, ஒரே லக்னம், ஒரே தசாபுக்தி, எப்படி சார்? அப்போ எப்படி செட் ஆகும்? இதெல்லாம் மக்களை திசை திருப்புறதாக இருக்கும். இது நான் மிதுன ராசிக்கு ஏன் சொல்கிறேன்னா, புதன் சார்ந்த ஒரு ராசியாக இருக்கிறதுனால சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. அதெல்லாம் அப்படி கிடையவே கிடையாது. உங்களுக்குன்னு ஒரு அஸ்ட்ராலஜரை நீங்கள் ஏற்கனவே தேர்ந்தெடுத்துருங்க. நல்ல அஸ்ட்ராலஜர் தேர்ந்தெடுங்க. நல்ல அஸ்ட்ராலஜருங்கிறது எனக்கு தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும். அவரை தேர்ந்தெடுத்து அவருடைய ப்ராப்பர் கேட், அவர் சொன்னதெல்லாம் நடந்திருக்கணும் இல்லைங்களா? அந்த நடந்ததை சொன்ன அஸ்ட்ராலஜரை நீங்கள் வழி வழியாக வச்சிங்க. வேறு எதையும் காதில் போட்டுக்காதீங்க. அதெல்லாம் அவ்வளோ விசேஷமே கிடையாது. வர்றது எல்லாமே ஹம்பக்குன்னு சொல்லுவேன். அவங்க எல்லாமே சுயநலத்திற்காக பேசக்கூடியவர்களாக இருக்காங்க. அது வந்து தப்பான ஒரு நடவடிக்கை. யாருமே நான் சொல்ல விரும்பலை, யாருமே தனிப்பட்ட முறையில் இல்லை. ஒரு தனி ஜாதகம், அவருக்குன்னு ஒரு அஸ்ட்ராலஜரை இறைவன் ஃபிக்ஸ் பண்ணுறாருன்னா அவரை நீங்கள் தேர்ந்தெடுங்க. அதில் இருக்கக்கூடிய அவருடைய ப்ராப்பர் கைடை கேளுங்க. அவர்கிட்ட எல்லா விதமான கேள்வியும் நீங்கள் கேளுங்க. எனக்கு இதெல்லாம் வேணும், இதெல்லாம் நீங்கள் வந்து எழுத்துப்பூர்வமாக கொடுப்பீங்களா? அவர் நடந்துருச்சின்னு வச்சிங்களா, அவரை விடாதீங்க, பிடிச்சிங்க. அவர் ஏற்கனவே சொன்னதெல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு வச்சிங்களேன், அவரை பிடிச்சிங்க. அந்த மாதிரி பண்ணுங்கள். இன்கேஸ் அவருக்குன்னு ஒரு காலம் வந்து அவர்கிட்டேருந்து ஒரு மாற்றம் உங்களுக்கு வேணும்னா மறுபடியும் ஒரு நல்ல அஸ்ட்ராலஜியில் தேடுங்க. அவ்வளோதான் எங்களால் சொல்ல முடியும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் சொல்லி ஆக வேண்டிய கட்டாயம் இருக்குன்னு புதன் பகவான் செவ்வாயிட சம்மந்தப்படுறாரு. அதே மாதிரி ஏழாம் வீட்டில் புதன் பகவான் வரப்போகிறாரு தனுசில். புதன் விசேஷமானவர், ஜோதிடத்திற்கு உரியவர். அதில் மிதுனராசி என்பர்கள் இதெல்லாம் நீங்கள் தெளிவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நவம்பர் மாதம் மட்டும் இல்லை, எந்த மாதத்துலேயும் நீங்கள் வந்து ரொம்ப விழிப்புணர்வோடாகவும் ரொம்ப முன்னேற்றமாகவும் வீர நடை போட்டு போகலாம். ஆக இந்த காலகட்டத்தில் இருக்கிற கிரகங்கள்லாம் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கணுன்னா சின்ன சின்ன ஸ்ட்ரகிளை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கலாம். ஆனால் பொருளாதாரத்திலையும் நம்ம திட்டமிட வேண்டியது இருக்குது. திட்டமிட வேண்டியது என்ன அப்படின்னா, வரவுக்கான செலவுகளை முதல்ல திட்டமிடுங்க. வரவு வந்து நிர்ணயிக்கப்பட்டது, செலவு அதை விட நிர்ணயிக்கப்பட்டது, அதில் யாரும் மாற்றமே இல்லை. அதனால் அதற்கான வாய்ப்புகள் குறிப்பாக நவம்பர் மாதத்தில் இப்போ ஒரு கல்வி நிலையில் இருக்கிற மாணவர்கள் இருக்காங்க, அவங்க நம்ம நல்ல எஃபர்ட்ஸ் போடுறாங்க, அதுக்கான ரிட்டர்ன்ஸ் இல்லை, வருத்தப்பட வேண்டாம். நான் நிறைய தான் படித்தேன், நல்லா தான் எக்ஸாமினேஷன் அட்டன் பண்ணேன், ஆனால் நான் அந்த அளவுக்கு வரல அப்படின்னா அதை பற்றி கவலைப்படாதீங்க. நான் 99 வாங்கியிருக்கணும், 100 வாங்கியிருக்கணும், ஆனால் நான் வந்து 90 தான் வாங்கினேன் அப்படின்னா வாங்கிட்டு போகலாம், தப்பு இல்லை, அதுதான் நடக்கும். அந்த மாதிரியான சஃபரிங்கை நீங்கள் ஏற்பட வேண்டிய அவசியம் இருக்கும். ஆகையினால அதனால் பாதகம் இல்லை. சரி, அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம வரோம். நம்ம ஒரு பள்ளி பருவம் கல்வி பருவம் முடிச்சுட்டு வரோம், ஒரு நல்ல வேலையில் போகிறோம், கிடைச்ச வேலைக்கு போகக்கூடியது, கிடைச்ச வேலையில் செய்கிறதுல ஒரு திருப்தி அடைய வேண்டிய கட்டாயங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அல்லது இந்த மாதத்தில் எந்த முயற்சியும் மேற்கொள்ளாமல் வழக்கமாக செஞ்சிட்ருக்கிறத செஞ்சிட்ருக்கலாம். நான் அடுத்த ஸ்டேஜ் ஒரு திருமண வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இல்லை. இதுக்கான சூழல் மிதுன ராசிக்கு அதிகமான இந்த மாதம் வாய்ப்புகள் குறைவாக தான் இருக்குது திருமண வைபவங்கள் நடப்பதற்கு. சரி, நான் அடுத்த ஸ்டேஜுக்கு வரேன். நல்ல வேலைக்கு போகக்கூடிய, வேலை கிடைக்கக்கூடியவர் தாண்டி ஒரு வியாபாரியாக இருக்கார். இந்த மாதம் எனக்கு எப்படி இருக்கும்? ஒன்றும் இல்லை, ரொம்ப அபரிவிதமாக இருக்குன்னு சொல்கிறதுக்கு இல்லைனாலும் உங்களுக்கு கெடுத்துட மாட்டார். அந்த உத்தரவாதம் தர. ஏன்னா கெடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, அதுக்கான சூழல் இல்லை. ஏன்னா பாக்கியத்தில் பகவான் ராகு இருக்கிறது விசேஷம்தான். அது கும்பத்திலே விசேஷமாக இருக்கிறாரு, நல்லதே பண்ணுவார். அதனால் அயல் நாட்டிலேருந்து வரக்கூடிய வரவு செலவுகள் ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். அதுமாதிரி நிறைய நம்ம அவங்க உங்களுடைய குழந்தைகள் வெளிநாட்டில் இருக்காங்களா, அவங்க அதுக்கான ஆதரவுகளை அதுக்கான பொருளாதார மேம்பாடுகளை அவங்க கொடுக்கக்கூடிய சூழல் மிதுன ராசிக்கு வரும். அந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நன்மையை செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கும். சரி, நான் வந்து வியாபாரியாக இருக்கேன், சரி நான் ஒரு இன்னும் சொல்லப்போனால் ப்ரொஃபஷனலிஸ்ட், நல்ல ப்ரொஃபஷனாக இருக்கேன். அந்த ப்ரொஃபஷனில் நான் வந்து ஒரு சேஞ்ச் எதிர்பார்க்குறேன், நான் வந்து ப்ரொமோஷனாக பார்க்குறேன், அது கிடைக்குமா? டிஃப்ரெண்ட்டாக ஒன்றும் மாற்றம் இல்லை, don't worry, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். அந்த ப்ரொமோஷனுக்கு நீங்கள் வந்து அதுக்கான ஒரு தகுதியான நபராக உங்களை தேர்ந்தெடுப்பாங்க. இந்த ப்ரொமோஷன் நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்க, அதுக்கான ரிசல்ட் வரும். மகிழ்ச்சியில் இருக்க சின்ன சின்ன ட்ராவல்ஸில் கொஞ்சம் நீங்கள் போக வேண்டிய அவசியம் இருக்கலாம். அதனால் பயண நேரங்கள் கொஞ்சம் அதிகரிக்கலாம். கண்டிப்பாக அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அது நவம்பர் மாதத்தில் இருக்கும். ஏன்னா பயணங்களுக்கு வேண்டிய கிரகம் எது அப்படிங்கிறதுக்காக சொல்ல வரேன், அது இருக்கும். வேறு என்ன வேணும்? நமக்கு இருக்கக்கூடிய ஆரோக்கிய குறைபாடு முதலே சொல்லிட்டோம், கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியாச்சு. இதெல்லாம் யதார்த்தமான உண்மைகள், இதை மீற முடியாது. ஆகையினால வரவுக்கும் செலவுக்கும் அதாவது கணவன் மனைவியோடைய ஒற்றுமைகள், வாக்குவாதங்களை குறைச்சிங்க. வாக்குவாதங்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ரிசல்ட்டை தராது. அதில் யாரோ ஒரு விட்டு கொடுக்கக்கூடியவங்க இருப்பது நல்லது. குறிப்பாக கணவன் சொல்லும்போது மனைவி விட்டு கொடுக்குறது, மனைவி சொல்லும்போது கணவன் விட்டு கொடுக்குறது, இந்த மாதிரியான வாய்ப்புகள் மிதுனராசி என்பவர்கள் இருந்தால் நவம்பர் மாதத்தில் மிகப்பெரிய ஒரு மாதமாக அமையப்பெறும். அரசியல் சார்ந்தவங்க, அரசியல் தொடர்பில் இருக்கிறவங்க இந்த மாதம் அவ்வளோ விசேஷமாக இல்லை. அதனால் சின்ன சின்ன இடையூறுகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த காலகட்டத்தில் அமைதி காப்பது நல்லது அப்படிங்கிறத சொல்லி மிதுனராசி என்பவர்களுக்கு 5, 9 அதிர்ஷ்டமான எண்களாகவும், வடக்கு சிறந்த திசையாகவும், பச்சை நிறம் அவங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு பலனையும், ஜாதி பச்சைன்னு சொல்லக்கொள்ள எமரால்டு அப்படின்னு, எமரால்டுன்னு ஒரிஜினலே வர்றதில்லை, இருந்தாலும் நேச்சுரல் எமரால்டு யூஸ் பண்ணக்கூடியவங்களாக இருந்தால் யூஸ் பண்ணுறது நல்லது. அருகாமையில் உள்ள பெருமாள் கோயில் சென்று வர்றது, அது குறிப்பாக புதன்கிழமையில் போயிட்டு வர்றது உங்களுடைய பலத்தையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கையும் அதிகப்படுத்துங்கிறத சொல்லி மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள்.
நேர்களே, இந்த Aadhi Andham TV சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.